வணக்கம் வணக்கம். நான் பேசுகிறது கேட்குதா? ஹலோ, வணக்கம் வணக்கம். மியூட்டில் இருக்குன்னு போட்டிருக்கீங்க. நான் பேசுகிறது கேட்குதா? கமெண்ட் இவ்வளோ நேரம் பண்ணவங்க அப்படியே ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்களேன், கேட்குதா இல்லையான்னு. இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தமாவா? வணக்கண்ணா வணக்கண்ணா. என்னன்னா வெளியே போயிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் குளித்தேன். குளிச்சுட்டு பார்த்தா டீ கொடுத்தாங்க, குடித்தேன். தூக்கம் வரல. சரி ஒரு லைவை போட்டு பார்ப்போம். இல்லைண்ணா, என்ன நைட்டு டியூட்டிங்கிறதுக்கெல்லாம் இல்லை. போயிட்டு வந்தேன் வெளியே கொஞ்சம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு அப்படியே டீ கொடுத்தாங்கன்னு குடித்தேன். குடித்து முடிச்சுட்டு சரி தூக்கம் வரல கொஞ்சம், சரி ஒரு லைவை போடுவோமே அப்படின்ட்டு தான். ஐயையோ, உங்களுக்கு கேட்கலையா? சுத்தமாகவே கேட்க மாட்டேங்குதாண்ணா? எனக்கு வந்து ஒரு பக்கம் அடைச்சிருக்கு. ஒரே நிமிஷம். இப்போ கேட்குதா நல்லா? கரெக்ட், ஓகே. எனக்கு இப்போ என்ன டிஃபெக்ட்ன்ட்டு எனக்கு புரிஞ்சது. இப்போ கேட்குதா உங்களுக்கு நல்லா? இன்னும் சத்தமாக பேசணுமாண்ணா? தெரசா வணக்கம் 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 வணக்கம். நம்ம கட்டுத்தரைண்ணா, ராத்திரி இதை காட்டிடுவோம் நம்ம கட்டுத்தரையை எப்படி இருக்குன்ட்டு நைட் நேரத்தில். இதோ பாருங்கள் நம்மளுடைய பாகுபலி. என்ன லைட்டு தானாக பிளிங்க் ஆகுது என்னன்னு தெரியலையே. இங்கே பாருங்க, காவல்காரன் அவன் பாட்டுக்கு உணவு எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் இதுதான் நம்ம கிணறு. தெரியுதுங்களா? தண்ணி தண்ணியாக தெரியுதா? Hi bro, hi hi hi, வணக்கம் வணக்கம். இது நம்ம மாட்டு கொட்டகை, அது நம்ம வீடு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோ இங்கே பாருங்கள் நின்றுட்டுருக்காங்க. கோழி கூண்டு கோழி. ராத்திரி நேரத்தில் நம்ம இடம் எப்படி இருக்குது? அங்கே ஒருத்தர் நின்றுட்டுருக்கான், தெரியுதுங்களா? இதோ இங்கே நின்றுட்டுருக்கான் பாருங்கள். ஏன் பிரதர் சாரி சொல்லியிருக்கீங்க மதியம் நடந்ததுக்கு? உங்கள் லைவை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர், அதெல்லாம் பெருசாக நம்ம எடுத்துக்கிறதே கிடையாது. டிஸ்டர்புங்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை பிரதர். அந்த லைவில் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணாங்க, நீங்கள் நைட்டில் லைவ் போடுங்க, வியூஸு வாட்சஸ் எல்லாம் அதிகம், வியூஸு வாட்ச் ஹவர்லாம் இன்க்ரீஸ் பண்ணணுன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இருபத்தி மூணு பேர் பத்தொம்போது பேர் பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கமெண்ட்டு ஒன்றும் பெருசாக வந்த மாதிரி தெரில. ஆனால் இத்தனை பேர் பார்க்குறாங்க. பார்க்குற யாருமே மத்தியானமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பது சில்லற வியூஸ் பக்கம் போயிருந்தது பிரதர். ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா யாருமே நமக்கு சப்ஸ்கிரைப் ஆகலை. அந்த அக்கா மட்டும்தான், கௌரி அக்கா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணல. ஸோ அது ஒரு பிரச்சனை இருந்தது ஆக்சுவலாக. ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர். ஆக்சிடெண்ட் ஆகிருக்குங்கிறப்போ நம்ம கண்டிப்பாக அதை பற்றி விசாரிக்கணும், பேசணும். அது ரொம்ப முக்கியம்தான். அதை நம்ம பெருசாக எதுவுமே சொல்ல. ஏதாவது லைட் உங்களுக்கு தெரிகிறதா? அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து மலையில் தெரிகிற லைட்டு, வீட்டில் எல்லாம் தெரியறதில்ல. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கடம்பூரில் தெரிகிற லைட்டு. அது இப்போ மறைஞ்சிருச்சு. அப்பப்போ லைட்டாக பிளிங்க் ஆகும் பாருங்கள். லைவ் இருக்கிற யாராக இருந்தாலும் ஏதாவது கேள்வி இருந்தால் கண்டிப்பாக கேட்கலாம். உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது தான் இன்றைக்கி நைட்டுக்கு லைவே வந்திருக்கும். கேட்குறவங்க கேளுங்க. அப்படியே இயற்கை சூழலில் தான் நின்றுட்டுருக்கோம். வண்டி லைட் இல்லை பிரதர், ஐயோ இது டியூப் லைட் தான். ஆனால் என்னன்னா தெரியுதுங்களா, இது நம்ம கட்டுத்தரைக்கு அந்த கொடுத்துருக்கக்கூடிய லைட்டு. இது ஆஹா, இது அடிக்கடிக்கு ஏதோ பிளிங்க் ஆகுது, என்னன்னே தெரில. ஓகே ரைட் டன். நம்மளுடைய ஃப்ளாஷ் லைட்டு எப்படி வேலை செய்யுதுங்கிறத அடுத்தது செக் பண்ணிடுவோம். அதுக்காக நம்ம கொஞ்சம் தூரம் போவோம்.
ஆஹா, இதுவும் நல்லா தான் தெரியுது பிரதர், பிரச்சனையெல்லாம் இல்லை, சூப்பராக தான் தெரியுது. இது வந்து நம்ம ஃப்ளாஷ் லைட். ஆஹா, இன்னும் அருமையாக தெரியுது. இப்போ சுத்தமாக தெரில. Okay, right done. Leodas brother first ஸ்டார்டிங்கில் இருந்திருக்காங்க. ஆனால் என்னென்னா நம்ம லைவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே போயிட்டாங்க. தெரசாவும் போயிட்டாங்க. ஆ ஃப்ளாஷ் லைட்டு கிடையாது பிரதர். ஃப்ளாஷ் லைட்னால் என்னென்னா நம்ம இந்த ட்ரைபாட் இருக்கு இல்லையா, ட்ரைபாடில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு, அது என்ன சொல்கிறது, ஃபில் லைட், ஃபில் லைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபில் லைட்டு அது எப்படி இருக்குன்ட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செக் பண்ணுறேன். ஓகே, நார்மலாக தான் இருக்குது, பெருசாக ஒன்றும். ரெஜினா சிஸ்டர் வணக்கம் வணக்கம் வணக்கம். I done my like. நன்றி நன்றி ரெஜினா சிஸ்டர், நன்றி. ரெஜினா சிஸ்டர் ஹாய் சொல்லியிருக்காங்க. கோவை குணா. ரெஜினா சிஸ்டர் நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா என்ன? ரெஜினா சிஸ்டர் சேனல் வச்சுருக்கீங்களா என்னன்னு தெரில. ஒருவேளை வச்சுருந்தா ஒரு கமெண்ட் மட்டும் ஹாய்ன்னு போட்டு விடுங்க. அஃப்கோர்ஸ் ஐவி அப்படின்னா இன்னும் சோகம் தீரல ரெஜினா சிஸ்டர். சரி சரி சரி. என்னன்னா அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறையா பேர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. பட் ஆனால் ஏதாவது கேள்விகள் கேளுங்க. ரெஜினா சிஸ்டர் அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் சேனல்லேருந்து ஒரு ஹாய்ன்னு மட்டும் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணி விடுங்க. நானும் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதான். இளங்கோ ராமாபுரம். இளங்கோ பிரதர் வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம விவசாயம் சம்மந்தமாக நிறையா பதிவுகள் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர்? ராமாபுரம் இளங்கோ. இந்த ராமாபுரம் எங்கே? கோயம்புத்தூரா பிரதர்? இளங்கோ பிரதர் நீங்கள் கோயம்புத்தூரோ? ஓகே, ரோஜா that admin. ராணிப்பேட்டையா? ஓ சரி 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 பிரதர். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இளங்கோ பிரதர்?
ஏதாவது வேலைக்கு போயிட்டுருக்கீங்களா, இல்லை படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம லைவ் சாயங்காலம் போடுற லைவ் இடம் இதுதான். இந்த இடத்துல தான் போட்டிருப்போம். தெரியுதா செட்டப்பு? இது ஒரு குட்டி சாலை நம்ம தீவனங்கள் வைக்கிறதுக்காக. ராணிப்பேட்டைன்னு சொல்லியிருக்கீங்க இளங்கோ பிரதர், என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? Comment done. நன்றி சிஸ்டர், நன்றி. நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். சாப்பிட்டியா குணா? நரேஷ்குமார், நான் பன்னிப்பேட்டை. அருமை பிரதர், அருமை. அப்படி ஒரு ஊர் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டதே இல்லையே நரேஷ் பிரதர். நரேஷ்ன்ட்டு நான் ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்தான். அதுக்கப்புறம் அந்த பேரை திருப்பி நான் இன்றைக்கி தான் கேள்விப்படுறேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழித்து, பதினஞ்சு வருஷமா, பதினஞ்சு இல்லை ஒரு பத்து வருஷம் கழித்து நான் இப்போ தான் அந்த பேரை கேள்விப்படுறேன். இளங்கோ பிரதர், நரேஷ் பிரதர், நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். நிறைய விவசாய பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் ஹாய்ன்னு மட்டும் போட்டு விடுங்க. Okay, I will be right back. Okay sister, okay okay okay, done. Bye Guna. Naresh brother லைவில் இருந்தீங்கன்னா, ஓ பொட்டிக் வச்சுருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே, சூப்பர். நான் செக் பண்ணி பார்க்குறேன் சிஸ்டர். பொட்டிக் பற்றி ஏதாவது என்னது வீடியோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் போய் இன்றைக்கி செக் பண்ணி பார்க்குறேன். அடுத்ததாக லைவில் யார் இருக்கீங்க? யாராவது கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பேசுவோம். நாளையிலிருந்து கண்டிப்பாக நைட் லைவுக்கு ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வரேன். ஆ ம். வணக்கம் வணக்கம். ஏதாவது சாப்பிட்டாச்சு பிரதர், சாப்பிட்டாச்சு. நீங்கள்?